வணக்கம் வணக்கம் எல்லாரும் நலமா இருக்கிறீர்களோ வணக்கம் உலகத்து உறவுகள் நலம் பேட்டி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம் என்று இந்த பதிவு ஒரு டீனேஜ் பிள்ளைகளுடன் பாடும் பெற்றவர்களுக்கானது டீனேஜ் பிள்ளைகளுக்கும் ஆனது எனக்கு என் வீட்டில் மதிப்பே இல்லை என்று எத்தனையோ டீனேஜ் பிள்ளைகள் குமருகிறார்கள் கதறுகிறார்கள் ஏன் பத்து பன்னெண்டு வயதை தாண்டினது பிள்ளைகள் டீனேஜ் நான் என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் என் பெற்றோர்கள் என்னை மதிப்பதே இல்லை நான் சொல்வதை கேட்பதும் இல்லை எப்பவுமே எனக்கு எதிராகவே தான் இருக்கிறார்கள் செயல்படுகிறார்கள் என்று எங்கள் இளம் பிள்ளைகள் தங்கள் பெற்றோர்களின் மேல் கோபமாகவும் பொறுப்பாகவும் இருக்கிறார்கள் குறைபாட்டும் கொள்கிறார்கள் நீங்கள் என்ன பிள்ளையா பேரண்ட்ஸ் இப்ப கும்பிளை பண்ணுது ஒன்றும் இல்லை சொல்லுவேன் இது ரெண்டு வயிற்கும் பொருந்தும் பேரண்ட்ஸ் சொல்லுகிறார்கள் எங்கள் பிள்ளைகள் சொல்வாடி கேட்க இல்லையா டீனேஜ் பிள்ளைகள் சொல்லுகிறார்கள் எங்கள் அப்பா அம்மாவார எங்களை நம்புகிறாரு நாங்கள் சொல்வதை கேட்கிறார்கள் இல்லையன்று சொல்லுகிறார்கள் இது ஒரு மிக்க காரணம் இப்ப இவ்வளவு பிள்ளைகள் வந்து அவங்க வால் விளைச்ச உடனே அவர் வீட்டில் நிற்கிறேன் அவை பிரதிக்க பதினெண்டு எல்லாம் வெளியா நிம் இல்லாத இருக்கும் இது ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையை இரண்டு பாதிக்குள்ளும் உருவாக்குவதாக உணர்கிறோம் நாங்கள் கவலைப்படுபவர்கள் சொல்லுகிறார்கள் பிள்ளைகளை பெற்றவர்கள் சொல்லுகிறார்கள் எங்கள் பிள்ளைகள் எங்கள் சொல்லை கேட்பதில்லை எங்களை மதிப்பதில்லை என்று அதே மாதிரி பிள்ளைகள் சொல்லுகிறார்கள் அப்பா அம்மாவை கண்டால் எங்களுக்கு கோபம் வருகிறது அவர்கள் சொல்வதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றும் சொல்லுகிறார்கள் அடுத்த இந்தும் பேசுகிறார்கள் அது சரி அது என்ன காரணம் என்று கேட்டால் தான் கம்யூனிகேஷன் பிரச்சனையாக இருக்கலாம் ஒரு தொடர்பாடல் சரியாக இல்லை என்று கேட்டால் பிள்ளைகள் என்ன என்றால் வெளியில் போயினா அங்கே நினைச்ச நினைச்ச பாட்டு போய் வருகிறேன் அப்போ ஒரு பேரண்ட்ஸ் தாங்கள் பிள்ளைகளை சின்ன வயசுலேருந்து வளர்த்து ஆளாக்கி எல்லாம் விட்டு அப்புறம் அவர்கள் தாங்கள் இண்டிவிஜுவலாக முடிவு கேட்க பேரண்ட்ஸுக்கு சொல்லாமல் கொள்ளாம போனால் பேரண்ட்ஸுக்கு எப்படி இருக்கு ஐயா அந்த வேதனை தான் அந்த கேள்விகளை கேட்கிறார்கள் இது இன்று எங்கள் எல்லா வீடுகளிலும் நடைபெறும் ஒரு வேண்டாத நிகழ்ச்சி டீனேஜ் பிள்ளைகளுடன் வாழும் எல்லா பெற்றோர்களுக்கும் இது ஒரு பொதுவான பிரச்சனையான சவாலான ஒரு கஷ்டமான விடயமாகவும் அமைந்து விடுகிறது இதற்கு என்ன காரணம் இதை எப்படி தீர்க்கலாம் அதுக்கு ஒரு காரணம் என்னென்று சொன்னால் என்னோட பேரண்ட்ஸ் வந்து எங்களோட நாட்டில் என்ன நடைமுறைகள் இருக்கோ அதைத்தான் பின்பற்றினோம் ஆனால் இங்கே வளர்ந்த பிள்ளைகளுக்கு அது விளங்காது அந்த வட நடைமுறைகள் வளர்ப்பு முறைகள் அப்ப ரெண்டு பேருக்கு ஒரு வித்தியாசமான போக்கு இருக்க தான் அந்த பிரச்சனை வெறும் அதனால் நாங்கள் அங்கேருந்து வந்தவுடன் நாங்கள் இந்த மாதிரி வளர்ந்தோம் அதே தான் பிள்ளைகளும் வளரவோன் எதிர்பார்க்குறோம் ஆனால் இங்கே இருந்து பிறந்த உடல் உங்களுக்கு சுப்பிட்டு வந்து சொல்லி உங்களுக்கு ஒன்றும் தெரியாது நீங்கள் பட்டுக்காட்டுலேருந்து வந்தால் அதை எங்களை ஒரு மட்டன் தட்டி கதைக்கிற மாதிரி தான் இந்த போக்கு போகுது அதெல்லாம் இந்த பிரச்சனை வெறு இதற்கு என்ன செய்யலாம் எப்படி இந்த டீனேஜ் பிள்ளைகளின் மேல் நம்பிக்கையை அவர்களின் பெற்றோர் உருவாக்குவது இந்த டீனேஜ் பிள்ளைகளின் நம்பிக்கைக்கு உரிய பெற்றார்களாக இந்த பெற்றார்கள் எப்போது மாறுவார்கள் அவர்களின் வாழ்க்கையை எப்படி திசை திருப்புவது இது ஒரு விடயங்கள் இதை நாங்கள் சொல்ல போகும் விடயங்கள் பிள்ளைகளின் கவனத்திற்கு பிள்ளைகளை அவதானமாக கேளுங்கள் அது சரியாப்பேரண்ட்ஸுக்கு பயம் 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 இந்த பிள்ளை இரவில் போய் வருது எங்கள் ரோட்ல இவ்வளோ பிரச்சனை நடக்க சொல்லுங்க சூடுபாடுகள் இத்தினியோ அடிபாடுகள் இத்தினியோ இருக்கு அப்போ எங்கென்ற பிள்ளைகள் நாங்கள் கஷ்டப்பட்டு வளர்த்த பிள்ளைகள் இப்படியான ஒரு பேட்டான இதுகளில் போய் மா மாட்டுப்பட்டு பிரச்சனைப்பட்டு துன்பப்பட்டு தீரப்பட்டு வருவீர்கள் என்ற அந்த ஒரு வேதனை தான் அந்த பேரண்ட்ஸுக்கு அவர்களுக்கும் அவர்களும் நிலைமையிலேருந்து வந்தாக்கள் தானே எப்ப ஆனால் பிரச்சனை இங்கே தியான் சிச்சுவேஷன் இஸ் பேட் இந்த இளம் டீனேஜ் பிள்ளைகளின் கவனத்துக்கு சில ஆலோசனைகளை சொல்வது எங்கள் கடமை என்று நினைக்கின்றோம் சொல்லுங்க இந்த உலகத்திலே என் பிள்ளை எப்பவுமே எதிலுமே தோற்க கூடாது என்றும் எதை தொட்டாலும் அதில் வெற்றியே பெற வேண்டும் நான் பட்ட கஷ்டங்களை துன்பங்களை வேதனைகளை என் பிள்ளை படக்கூடாது என்றே எல்லா பெற்றோர்களும் விரும்புவார்கள் செயல்படுவார்கள் செயல்படுகிறார்கள் அதன் வெளிப்பாடுதான் என்னவோ அவர்கள் டென்ஷனாக கத்துகிறார்கள் இந்த டீனேஜ் வயதிலும் கஷ்டப்பட்டு மனதை அடக்கி படித்தால்தான் நீ உன் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் என்றே இப்படி கத்துகிறார்கள் புறம்புகிறார்கள் அந்த பிள்ளையாகிய நீங்கள் இதை புரிந்து கொள்ளுங்கள் பிள்ளைகளாக உங்களை நாங்கள் நம்புகிறோம் ஆனால் உங்கள் இளமை பருவம் இந்த டீனேஜை ஒரு பெற்றாராக நாங்கள் இன்றைக்கு நம்ப தயாராக இல்லை காரணம் நாங்களும் அந்த டீனேஜ் வயதில் பல உணர்வுபூர்வமான உண பல போராட்டங்களை சந்தித்து தான் அதை கடந்து வந்தவர்கள் எனவே தான் இந்த டீனேஜ் வயதில் நீங்கள் ஒரு உங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் செயல்பட வேண்டும் என்று நாங்கள் கருதுவதால் தான் உங்களை வீட்டுக்கு நேரத்துக்கு வந்து படித்து உங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற வேண்டும் என்ற ஒரு அவாவில்தான் உங்களை நாங்கள் கத்துகிறோம் பேசுகிறோம் அடக்குகிறோம் என்று சொல்லுகிறார்களே தவிர இதை நீங்கள் தவறாக இந்த பிள்ளைகள் புரிந்து கொள்கிறார்கள் அதனால் அவர்கள் சொல்லுகிறார்கள் எங்களை அப்பா அம்மா மதிப்பதில்லை நாங்கள் சொல்வதை கேட்பதில்லை என்று புலம்புகிறார்கள் உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கு அறிவுரை கூறும் இல்லை ஆலோசனைகள் கூறும் அவர்கள் கடுமையான குரலில் சில வேளைகளில் கத்தியும் பேசுவார்கள் அவர்களின் குரல் ஆக்ரோஷமாகவும் உரத்தும் இருக்கும் அதற்காக அவர்கள் சொல்ல வருவதில் உண்மை தன்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அவர்கள் சொல்லும் விதம் எதிர்மறையாக இருக்கலாம் ஆனால் அவர்களின் எண்ணங்கள் சிந்தனைகள் எதிர்பார்ப்புகள் மிகவும் உண்மையாகவும் உங்கள் மேல் அக்கறை உள்ளதாகவும் இருக்கும் அதில் எந்தவித ஐயப்பாடும் உங்களுக்கு வேண்டாம் நம்புங்கள் உங்கள் பெற்றோர்களை பெற்றோர்கள் பேசுவதில் கத்து கத்தி பேசுகிறார்களே தவிர ஆனால் அவர்கள் உள்ளம் உங்கள் நல் வாழ்க்கையில் உங்கள் நல் வாழ்க்கையில் நீங்கள் எதிலும் ஜெயிக்க வேண்டும் என்றே தான் அவர்கள் உங்களுக்கு பாடுபடுகிறார்கள் அறிவுரை சொல்லுகிறார்கள் அதை நீங்கள் நம்புங்கள் பிள்ளைகளாகிய நீங்கள் தான் சற்று பொறுமையாகவும் இந்த விடயத்தை கையாள வேண்டும் உங்கள் பொறுமையால் தான் இதை நீங்கள் வெற்றி கொள்ள வேண்டுமே தவிர எடுத்தேன் காவல்தேன் என்று உங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று நீங்கள் சொல்லக்கூடாது அது மட்டுமல்ல நீங்கள் இப்ப அப்பா அம்மா ஸ்கிரீம் பண்ணின கத்து நண்டெல்லாம் சொல்லுவேன் ஓகே அதை ஸ்கிரீம் பண்ணி கத்துவினேன் அவை அங்கே ஒரு பேக் வீபேக் கண்ட்ரியில கொஞ்சம் போக்க வித்தியாசமான நாட்டில் இருந்து நீங்கள் கனடாவில் பிறந்தீங்க நீங்க நீங்கள் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எல்லோரும் நடக்கவும் அதை நீங்கள் அதை நீங்களும் திருப்பி அவரோட மேடா இருக்கிறீர்கள் கதைக்கிறீர்கள் இல்லை அது பேரண்ட்ஸ்ல பிள்ளைங்களு சொன்னால் இங்கே வந்து இங்கே பிள்ளைகள் வந்து எல்லாரோடய ஃப்ரெண்ட்ஸ் மேதான் ஆம்பளை ஹோம்பிள்ளைன்ற எல்லாரோடய ஃப்ரெண்ட்ஸாக தான் நாங்கள்லாம் பார்க்கற சந்த ஒரு பொட்டியான்னு ஒரு பொட்டியோட கதாச்சா உடனே சந்தேகம் படுறாரு அந்த பிள்ளைகளுக்கு அந்த எண்ணமே இருக்காது அந்த சந்தேகத்து தான் அங்கே பிரச்சனையாக வாரது அது நாங்கள்லாம் புரிஞ்சு கொள்ளணும் எங்கே த நாட்டு நடப்பு இங்கே இந்த படிக்கிற பிள்ளை எல்லாம் நாங்கள் வளரக்க பொம்பிள்ளைய குடும்பமான பக்கம் ஆம்பிள்ளைய குடும்பமான பக்கமாக இங்க அப்படி இல்லை ஒரே சதரையில் அங்காலும் எல்லாம் கலந்துருக்கு அந்த ஆம்பளை பொம்பளை என்று அதை நாங்கள் பார்க்குறவங்க தப்பான கோணத்தில் பார்க்கிறீக்க அந்த பிள்ளைகள் இல்லாத ஒரு ஐடியாவை கொடுக்குறோம் யோசிச்சு பாருங்க என்ன நடக்குதுன்றது நீங்கள் வெறும் வாய்ப்பேச்சில் வீரர்களாக இருப்பதை விட்டுவிட்டு பிள்ளைகளே உங்களில் திறமையை செயலில் காட்டுங்கள் செயலில் காட்டுவதென்று சொன்னால் நான் அதை அப்படி படிக்கப் போகிறேன் இப்படி படிக்க போகிறேன் என்று சொல்லிவிட்டு நீங்கள் அதை செயலில் காட்டாவிட்டால் அங்கே ஒரு ஏமாற்றம் தான் உங்கள் பெற்றோர்களுக்கு வருகிறது எனவே நீங்கள் நிரூபியுங்கள் படிப்பில் நல்ல மார்க்ஸ் எடுத்து நீங்கள் எப்படி வர வேண்டும் என்பதை நிரூபித்து காட்டுங்கள் இங்கே எல்லாம் நிரு நிரூபித்து காட்டினால் தான் நம்பிக்கையை உருவாக்கலாமே தவிர நீங்கள் நைத்தபடி சொல்லிவிட்டு பேசாமல் போது கொண்டு படுப்பதில் உங்கள் வாழ்க்கை வளம் பெறாது எனவே பெற்றார் சொல்வதை தயவு செய்து கேளுங்கள் உங்கள் ஒளிமயமான வாழ்க்கை உங்கள் முன்னால் இருக்கிறது இந்த நாடுகளில் வந்து நீங்கள் ஒரு நல்ல உயரத்தை தொடாது போனால் அது உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் பெற்றார்களுக்கும் உங்களுக்குமே அவமானம் என்ன எதிர்கால நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் நடக்க போவோம் அதுக்காக பொறுமையாக உங்கள் அப்பா அம்மா சொல்வதில் இருக்க நியாயத்தை புரிந்து கொள்ளுங்கள் அவர்கள் கத்துகிறார்கள் பேசுகிறார்கள் என்று அவர்களுக்குடன் பேசாது உண்மை தன்மையை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நீங்கள் வெற்றி கொள்ளுங்கள் வெற்றி உங்கள் கைகளில் நன்றி வணக்கம் மீண்டும் நல்ல ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டுமென்ற நினைத்தால் ஷேர் பண்ணுங்க அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள் நன்றி வணக்கம்